மணிக்குயில் இசைக்குதடி, ஒரு மணமகிழ் மகிழ்ந்ததடி, சிறகுகள் விரிந்ததடி, இளம் குருவிகள் பறந்ததடி, இளமானே மயங்குவதேனோ, உன்னைத்தானே உருகுவதேனோ, இளங்காற்றே. மணிக்குயில் இசைக்குதடி, ஒரு மனமகிழ் மகிழ்ந்ததடி, சிறகுகள் விரிந்ததடி, இளம் குருவிகள் பறந்ததடி. Nandini Jaya. வாட காத்தடிச்சு வாட்டுது மாமா, கூட வந்து குச்சிக்குள்ள ஒட்டிக்கு மாமா, உன் கூந்தலுக்கு சூடு கொஞ்சம் ஏத்திக்க மாமா, கண்ணு ரெண்டு லவ்வா பழம் காத்திருச்சு கொய்யா பழம், மூடி வைக்காத தின்னாம வீணடிக்காத, இருக்க புகையில மூடி தள்ளி வைக்காத மனசை கிள்ளி வைக்காத. ஹாய் வணக்கம். மாமா தும்முறையே பொழுதுக்கு மேல, மங்காட்டு மூலையில கல்லணை போல, நான் ஒத்தையில நான் வருவேன் உன் நினைப்பால. Hi hi. தள்ளி வைக்காத மனசை கிள்ளி வைக்காத. பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண லவுக்க போட்டு கச்சி கொண்டு போறவளே குல நீ வரியா. தும்பப்பூவு மல்லு வெட்டி தொடத்தேரிய ஏத்தி கட்டி பம்பு பண்ண வாரவங்க வழி ஏறுங்க நேரமாச்சு. ஹாய் வணக்கம். Thank you. அப்படியே ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. சலுக்கு சலுக்கு சேல அவ கட்டிக்கிட்டாலே, ஒரு கலக்கும் கலக்கும் மாலை வந்து ஒட்டிக்கிட்டாலே, சந்தன பெட்டி சக்கரை கட்டியே வாங்கிக்க நீயும் வட்டிக்கு வட்டி. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் உங்கள் dindigul balaji. நீங்கள் எங்கே இருந்து பார்க்குறீங்க அப்படிங்கிறத கீழே. அப்படியா தம்பி? Okay okay. இதை தவிர உனக்கு வேற என்னடா தெரியும்? டேய் தம்பி, ஏண்டா இதை தவிர உனக்கு வேற ஏதாவது தெரியுமா? உனக்கு வேற எதுவும் தெரியாது. பூமாலை போடாம பாய் போட வேணும், என்னாலும் வேணும் மாட்டேன்னு சொன்னாலும் யாரும். இதை உங்கள் அப்பையிட்ட போய் கேளு, இல்லைன்னா உங்கள் அம்மா இருக்கால அவட்ட போய் கேளு, சரியா? அவ சொல்லுவா. அது இருக்கான்னு போய் கேளு. ஹாய் வணக்கம் நண்பர்களே, எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். தவறான வார்த்தைகளை தயவுசெய்து கமெண்டில் பண்ணாதீங்க. நீங்கள் தவறான வார்த்தைகளை வந்து கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்கள் ஐடி வந்து பிளாங்க் ஆயிரும். பார்த்துங்க, எனக்கு ஒன்றும் கிடையாது. சில்லா முழுக்க நல்லா தெரிய வெளியே சொல்லாதே, எல்லா மனசும் பொல்லா மனசும் தொட்டா என்னது இவர் வந்து என்னது கிஸ் போசா, கிஸ் போசா இவர் பேர் வச்சுருக்கான் பாரு, பரதேசி நாய். பரதேசி நாய்ங்க தான் இப்படியெல்லாம் பேர் வைக்கும். உண்மையான பேர் வைக்க முடியுமா உன்னால்?
வாங்க, welcome Trisha, welcome. இனிய மாலை வணக்கம். இல்லை, அந்த ஒரு பரதேசி நாயி கமாண்டு போட்டிருக்கான், அசிங்கமாக போட்டிருக்கான். அந்த பரதேசி நாய் வந்து அவன் பேரை, உண்மையான பேரை போட முடியுமா? உண்மையான பேரை போட்டு அவன் வந்து பேச முடியுமா? முடியாது. ஆம்பளை வந்து என்னைய மாதிரி உண்மையான பேரை வச்சு வீடியோவில் வா, பேசலாம் ரெண்டு பேரும். Thank you, thank you. Like பண்ணதுக்கு ரொம்ப நன்றி திரிசா. பேர் வச்சுருக்கான் பாரு, கிஸ் பாசம். உன்னையெல்லாம் எவனா மதிப்பானாடா? இந்த பேரோட நீ ஏதாவது ஒரு ஐடிக்குள்ளே போகிற, உன்னையெல்லாம் எவனா மதிப்பானா? தூக்கி போட்டு உன்னை மிதிப்பான். வணக்கம் நண்பர்களே. அதாவது தப்பாக கமாண்டு போடுறவனை தான் பேசிக்கிட்டு இருக்கேன். எதுக்கு தப்பாக கமாண்ட் போடணும்? நான் என்ன பண்ணேன் உங்களை? ஏதோ வர்றோம், பேசுகிறோம், நீங்கள் கமெண்ட் போடுறீங்க, அதை படிக்கிறோம். நம்ம பேசுகிறதுக்கு தான் நம்ம லைவில் வர்றது, சரிங்களா? ஆகையால் வந்து ஒருத்தரை தப்பாகலாம் கமெண்ட் பண்ணாதீங்க தயவுசெய்து. ரெண்டாவது, அந்த மாதிரி கமெண்ட்லாம் இருக்காது, போயிடும், அது ஆட்டோமேட்டிக்காகவே போயிடும். ஏன்னா நாங்கள் வந்து அந்த தப்பான கமெண்ட்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் வந்து உள்ளே ஏற்கனவே ஆட் பண்ணிட்டு தான் வருவோம். இந்த தப்பான கமெண்ட்லாம் இருக்காது, நல்ல கமெண்ட் மட்டும்தான் இருக்கும். ஏன்னா அந்த லைவ் வீடியோ பார்க்குறவங்க வந்து அந்த கமெண்டை படித்து பார்ப்பாங்க. அதனால் அவங்க கண்ணுக்கு நல்ல கமெண்ட் வரும். இந்த மாதிரி பரதேசி நாய்ங்க கமெண்ட்லாம் வராது. அதனால் நீங்கள் எதுவும் நினச்சிக்கிறாதீங்க, சரிங்களா? இவ்வளோ ஒரு ஆளாக பரதேசிக்கு பிறந்த பரதேசி நாயாக இருப்பான் அவன். இல்லைன்னா நாய்க்கு பிறந்தவனாக இருப்பான். அவங்க அப்பனுக்கு பிறந்தவனாக இருக்க மாட்டான். அவனுங்க தான் இந்த மாதிரி நாய்க்கு பிறந்தவனுங்க தான் இந்த மாதிரி கமெண்ட்லாம் பண்ணுறது. ஏன்னா நாய் தான் கண்ட இடத்துல காலை தூக்கிட்டு ஒன்று கடிக்கும்ல, அது மாதிரி இவங்கெல்லாம்.
கமாண்டு நல்ல கமாண்டு போட்டால் நம்ம படிக்கலாம். நம்ம வந்து அதாவது நீங்கள் கேள்வி கேட்குறீங்க கமாண்டில், அதுக்கு நம்ம பதில் சொல்கிறோம். அதே ஒரு சந்தோஷமான ஒரு விஷயந்தான். ஏன்னா நீங்கள் கேள்வி கேட்கணும், அதுக்கு நம்ம பதில் சொல்லணும்னு தான் அந்த லைவ் வர்றது. அதில் போய்ட்டு தப்பான கமாண்டு போட்டால் அது என்ன, அது அசிங்கம் இல்லையா? இன்னொன்று ரெண்டாவது வயசு வித்தியாசம் இருக்கா இல்லையா? ஆ வயசுக்கு அதாவது மனுஷனுக்கு மரியாதை கொடுக்கணும், வயசுக்காவது மரியாதை கொடுக்கணும் இல்லையா? அதனாலாம் என்ன சொல்கிறது, நேரில் வந்து இந்த மாதிரிலாம் பேச முடியுமா? நல்லா விரட்டி விரட்டி அடிக்கணும் அந்த மாதிரி ஆளெல்லாம். நம்ம அதாவது நம்ம வந்து நீங்கள் வந்து ஒரு கேள்வி கேட்குறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம ஒரு பதில் சொல்கிறோம், சரிங்களா? அதை விட்டுட்டு வந்து தேவையில்லாமல் அசிங்கமாக கமெண்ட் போடுறது அதெல்லாம் இருக்கக்கூடாது. நாளைக்கு ஐடி உள்ளே வந்தால் ஐடியை தூக்கி வெளியே போட்டுருவேன். ஏன்னா அப்படிப்பட்ட ஆள் நம்மளுக்கு தேவையில்லை. அப்படிப்பட்ட ஆள் அவன் நம்ம லைவை பார்க்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா கமாண்டில் வந்து நல்லா கேள்விகளை கேளுங்க, நம்ம பதில் சொல்லலாம், சரிங்களா? அதை விட்டு போட்டு தப்பாக கமாண்டு போடுறது அதெல்லாம் தயவுசெய்து இந்த நேரலையில் வந்து நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த கிஸ் பாஸ் அப்படிங்கிற ஐடி எந்த ஒரு நேரலைக்கு வந்தாலோ தயவுசெய்து பிளாக் பண்ணி வெளியில் தூக்கி போட்டுருங்க. இந்த வீடியோ பார்க்குற நண்பர்களுக்கு அனைவருக்கும் நான் சொல்லிக்கிறது ஒன்றே ஒன்று, அசிங்கமாக யார் கமாண்ட் போட்டாலும் சரி தூக்கி உடனே வெளியே கடத்திடுங்க. அந்த மாதிரி ஆள் நம்மளுக்கு தேவையில்லை, சரிங்களா? எல்லாம் கண்காணிச்சுட்டு தான் இருக்கிறாங்க, சரிங்களா? நம்மளோட ஐடி எல்லாமே வந்து காவல்துறையினால் வந்து கண்காணிக்கப்படுகிறது. அதனால் வந்து தயவுசெய்து இந்த மாதிரி ஆளெல்லாம் தூக்கி வெளியே கெடாசிடணும். அந்த மாதிரி ஆள் நம்ம லைஃபுக்கு தேவையே இல்லை. நல்லா கமாண்டு போடணும், நல்லா கேள்விகளை கேட்கணும், அந்த கேள்விக்கு நம்ம பதில் சொல்லணும். அப்படி இருந்தால் தான் அந்த லைவில் வந்து நம்ம வந்து பேசுறதுக்கு நல்லாயிருக்கும். யார் என்னன்னே தெரியாமல், ஒருத்தரோட குணத்தை பற்றி தெரியாமல் தப்பு தப்பாக கமெண்ட் போடுறது வந்து அது தப்பு, சரிங்களா?
1000 தடவை சொல்லுவேன் இவனை. அதாவது kiss pass kiss pass kiss pass அப்படிங்கிற ஐடி சப்போஸ் நீங்கள் உங்கள் லைவ்லேயோ இல்லை ஏதாவது வந்தால் உடனே தூக்கி வெளியே போடுங்க. அவன் ஆள் சரியில்லை, சரிங்களா? ஆமாம். மணக்கு மல்லிகை மஞ்சத்தில் வீரிச்சு கணக்கு பண்ணுங்க கன்னி போல இருக்கு மாமா. இந்த இப்போ ஒரு பொண்ணு வந்துச்சு, லைவ் பார்த்துச்சு, பேசிச்சு, கமெண்ட் போட்டுச்சு, லைக் பண்ணிட்டு போயிடுச்சு. அந்த மாதிரி வந்துட்டால் பிரச்சனை இல்லை. எப்பா அது தேனுங்க எனக்கு ஃபோன் பண்ணியிருக்குது.
ஆ. தேனா?
தேன் தேனு கட் பண்ணிட்டேன்.
பேசு. என்னைய கூப்பிடல.
அந்த பொண்ணெல்லாம் பாரு நடிக்க கூப்பிட்டுச்சு. நடிக்க கூப்பிட்டது வந்து ஃபோன் போடுறதில்ல. சரி, அவ்வளோதான், அவங்களுக்கு கொடுத்து வச்சது அவ்வளோதான். எங்கள் மாமனோட மனசு மல்லிகைப்பூ போல பொன்னானது, அஞ்சு வயதில் இதனால் எண்ணியது போலே பூச்சூடுது, காணும் உண்மையும் கூடி வருது, சந்தோஷம் எனக்கு ஒரு தேடி வருது, தாயே மாரியம்மா
ஹலோ. சொல்லுமா. ஆ தெரியுதுமா, சொல்லுமா, என்ன செய்ற?
இந்த மாமனோட.
ஆ நல்லா இருக்கேம்மா.
ஹாய் வணக்கம்.
நான் பெங்களூருக்கு வந்துட்டேம்மா. பெங்களூர்ல இருக்கோம். ஆ. அங்க வேலை பிடிக்கணும், இங்க வந்துட்டோம்.
அக்காளின் மகளுக்கு கேட்டதை நான் கொடுத்தேன்,
ஆஹா, அக்கா மட்டும் தான் இருக்கா, பாப்பா வச்சுக்கிட்டு.
எனக்கு
ஆ, நாங்க இங்க வந்துட்டோம். அண்ணே, நானு, அண்ணி, அப்பா, நாலு பேருமே இங்க வந்துட்டோம். வேலை கிடைச்சிருச்சோ. ஆ, நீ என்ன செய்ற? ஆ. ஆ. கல்யாணம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆ. ஃபோன் கூட போடல.
ஹாய்.
ஆ.
பூங்காற்று திரும்புமா, ஏன் பாட்டு விரும்புமா, பாராட்டு மடியில் வச்சு தாலாட்டு, எனக்கொரு தாய்மடி கிடைக்குமா?
ஆ. சாப்பிட்டாச்சா? சரி சரி. நான் தக்காளி சோறு பண்ணேன். இன்னும் அண்ணி வரல, அண்ணன் வரல. எல்லாம் வேலைக்கு போயிட்டாங்க. ஆ, நல்லா இருக்கிறா. ஆ, மாத்திரை கரெக்டாக சாப்பிட்றேன்.
என்ன சொல்ல தாங்கல, மெத்த வாங்கனே தூக்கத்தை வாங்கல, இந்த வேதனை யாருக்கு தான் இல்லை.
ம், வா வாரேன்னு சொன்னேன். ஆ.
ஏதோ என் பாட்டுக்கு நான் பாட்டு பாடி சொல்லாத சோகத்தை சொன்னேனடி, இச பாட்டு படிச்சே நானே.
24ஆம் தேதி வரோம் பாருங்க இதுக்கு. அக்கா மகனுக்கு அக்கா மகனுக்கு மொட்டை எடுக்க வரோம். பொண்ணு வந்தாங்க.
இங்கே எப்போ பார்த்தாலும் நச நசன்னு மழை பெஞ்சிக்கிட்டே கிடக்குதப்பா. கிட்டத்தட்ட இங்கே வந்து வெயிலை பார்த்து கிட்டத்தட்ட 1.5 மாதம் ஆகிப்போச்சு. வெயிலே அடிக்க மாட்டேங்குது, நச நசன்னு இருக்குது. ஆமாம், எப்போ பார்த்தாலும் மழை பெஞ்சால் என்ன தான் பண்ணுறது சொல்லு பார்க்கலாம்.
ஒண்ணுமே எடுக்கல.
1.5 மாதம் ஆச்சு வெயிலை பார்த்து.
இப்பதான் 2-3 மாசம் ஆகுது.
தமிழ்நாட்டில் இருக்கும்போது கரெக்டாக வெயில் நல்லா அடிச்சிச்சு.
இப்பதான் அக்காவுக்கு பொருட்கள்லாம் வாங்கி.
இங்கே என்னடானா பெங்களூரில் வெயிலே அடிக்க மாட்டேங்குது, மூடியே கிடக்குது 1.5 மாசமா.
சும்மா தானே மொட்டை எடுக்கிறாங்க. காது குத்துலாம் வைக்கல.
என்னமோ என்னமோ
காது குத்து வைக்கிற அன்னைக்கு போய் செய்யலாம். இப்ப சும்மா தானே மொட்டை எடுக்கிறாங்க. ஆ, சும்மா மொட்டை மட்டும் எடுத்துட்டு அப்புறம் காது குத்து 5 வயசுல வைக்கிறாங்க. இப்பதான் ஒரு வயசு ஆகுது அவளுக்கு, சின்னவளுக்கு. பெரியவளுக்கு 2 வயசு.
பூவே செம்பூவே என் வாசம் வரும் வாசம் பூவாசம் ஒரு பூங்காவனம் வாய் பேசிடும் புல்லாங்குழல் நீதான் ஒரு ஓவியம்.
அவங்க அப்பையும் தான் பேசும், நம்ம கிட்ட பேசாது. தாத்தா தாத்தா தாத்தான்னு. அப்பா இருக்காரு, லைன்ல தான் இருக்காரு, இது பண்றாரு, பாட்டு பாடுறாரு. ஆமா, அவருக்கு அங்க விட்டா என்ன? இப்பதான் வந்தாரு அவரு. நான் காலையில 6 7 மணிக்கு போனேன்.
பூவே செம்பூவே வாசம் வரும் வாசம்.
நான் 3:30க்குலாம் வீட்டுக்கு வந்து
ஹாய் வணக்கம்.
நான் இது நெய் வேலை செய்ய
உன்னை போல நானும் ஒரு பிள்ளைதான்.
அண்ணன் பள்ளிக்கூடம் போறான். அண்ணன் ஆபீஸ்ல.
நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும், நான் பாடும் பாடல். ஹாய் வணக்கம்.
அதாவது ஒருத்தர் குறை சொல்கிறத வந்து வேகமாக குறை சொல்லிடுறாங்க. இருந்து பார்த்தா தானே அந்த குறைகளை பற்றி தெரியும். ஒருத்தர் குறை சொல்கிறதுக்கு முன்னாடி அவங்க எப்படி என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் அவங்கள குறை சொல்லணும். எதையுமே தெரியாமல் மொத்தமாக வந்து குறை சொல்லணும்னா என்ன அர்த்தம் அது? இந்த பரதேசி நாயெல்லாம் பார்த்தேன், ஓட ஓட செருப்புலேயே அடிப்பேன் அவனெல்லாம் அந்த கமாண்டு போட்டதுக்கு. ஆமாம்.